அப்படி வந்தா சாதாரண சோப்பு கொப்பளம் அல்ல அது. They are not soap bubbles. அப்போ கனவு காண்றவனுக்கு தைரியம் வேணும், துணிச்சல் வேணும். எல்லார் முன்னாலையும் நின்று பார்த்து அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ அதை சொல்றதுக்கு தைரியம் வேணும். எல்லாரும் போன பாதையாக இருக்கலாம், எல்லாரும் இன்ஜினியர்ஸ் அந்த பாதையில போகலாம். இல்லம்மா, I would like to become a sound engineer. Sound இன்ஜினியர்னா அம்மாக்கும் அப்பாவுக்கும் அது புரியாததாக இருக்கலாம். இல்லம்மா, அதுக்கு பெரிய ஒரு ஸ்கோப் இருக்குமா, எங்க இருக்கு, எங்க போய் படிக்கணும்? நான் எங்க காலத்துல எல்லாம் மும்பை தான் போயாகணும், வழி கிடையாது. இப்ப சென்னையே இருக்கலாம், அட்வான்ஸ் ஸ்டடிக்கு அப்ராட் போகலாம். இதெல்லாம் அழாம, அடம்பிடிக்காம, சாப்பிட மாட்டேன்னு கத்தாம, வீட்டுல உங்க ரூம்குள்ள போய் கதவை தாழ் போட்டுக்கிட்டு 2 நாளைக்கு வெளியில வர மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பண்ணாம, ஒவ்வொரு தடவை அப்பா கேட்கும் போதும் ஒவ்வொரு தடவை அம்மா கேட்கும் போதும் அவங்க கையை பிடிச்சு உட்கார வச்சு அவங்க கண்ணை பார்த்து ஒவ்வொரு முறையும் உன் கனவை தெளிவாக சொல்ல தைரியம் வேணும். சச்சின் ஆஹா ஆஹா, விராட் கோலி ஆஹா ஆஹா எல்லாம் சொல்லலாம். நீயும் நானும் வீட்டில் உட்காந்துட்டு அந்த டிவி முன்னால ஏதோ கையில இருக்கிற பாப்கார்னையோ அம்மா பண்ணி கொடுத்த பஜ்ஜியோ சாப்பிட்டுட்டு அழகா கமெண்ட் அடிச்சுட்டு உட்காந்துருப்போம். ஆனா அந்த களத்துல போய் நிக்கணும் அப்படின்னா அதற்கான டிசிப்ளின் வேணும். ஒரு 12 வருஷத்துக்கு முன்னால விராட் கோலி உருவம் எப்படி இருந்தது, இப்போ விராட் கோலி எப்படி இருக்காருன்னு பார். எண்ணியாங்கு எய்துவர், நினைச்சவங்க நினைச்ச மாதிரியே சாதிப்பாங்க. ப்ரொவைடட் எண்ணியர் திண்ணியராக பெறின். திண்மைனா உறுதின்னு அர்த்தம். வள்ளுவர் என்னைக்கோ சொன்னது இந்த தேதிக்கு பொருத்தமாக இருக்கு. அப்ப இந்த மூணு உங்ககிட்ட இருக்கான்னு தேடிப்பார். யார் கேட்டாலும் மேம் நான் கண்டிப்பா ஹிஸ்டரி மேஜர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் மேம், பிஏ ஹிஸ்டரியா அப்படிம்பாங்க. இல்ல ஹிஸ்டரி மேஜர் பண்றேன், மாஸ்டர்ஸும் பண்றேன், அதற்கப்புறம் I am getting into civil சர்வீஸ்க்குள்ள நான் போறேன். நாட்டினுடைய வரலாறு, உலக வரலாறு கண்டிப்பா எனக்கு தெரியணும். தெரிஞ்சா மட்டும்தான் என்னால சொசைட்டியை பத்தி புரிஞ்சுக்க முடியும். எங்களுக்கு கனவு கூட, கனவு என்ன, எங்களுக்கு கனவு கூட உங்களை மாதிரி வண்ண கனவுகள்லாம் வராது, கருப்பு வெள்ளை கனவு தான் வரும். கனவு இருக்குன்னு கூட தாய் தகப்பன் சொல்ல முடியாது. ஏன்னா வீட்டுல 4 குழந்தைங்க 5 குழந்தைங்க இருக்கும். கல்வின்னு ஒண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம், படிப்புன்னு ஒண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அது ஒழுங்கா படிக்கல அப்படின்னா படிப்பை நிறுத்துறதுக்கு கொஞ்சம் கூட தயங்காத பெற்றோராக இருப்பாங்க. கிடைக்கிற பொருளுடைய அருமை தெரியலன்னா உனக்கு எதுக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு வீடே சேர்ந்து சொல்லிடும். உனக்கு படிப்போட அருமை தெரியலையா, உனக்கு கொடுக்க வேண்டாம், படிக்கிற பிள்ளைய படிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி விட்டுடுவாங்க. இப்போ வீட்டுல 5 குழந்தைங்கள்ல ஏதாவது ஒரு குழந்தை நல்லா படிக்குதுன்னா, 4 பேர் நல்லா படிக்கலைன்னா அந்த 4 பேருடைய படிப்புக்கான செலவையும் சேர்த்து ஒரு குழந்தை கிட்ட கொடுத்துருவாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லை. வீட்டுல 2 குழந்தை இருந்தாலும் ஒரு குழந்தை இருந்தாலும் படி படி படின்னு படிச்சு படிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ அது கட்டுப்படி ஆகுது. அப்போ எங்களுக்கு அது கட்டுப்படி ஆகாது. அப்போ what does, உங்களுக்கு கனவுக்கான வாய்ப்பு இருக்கு. நாடு மிகவும் இளமையான நாடாக இருக்கு. இந்தியா மாதிரி உலகத்துல இந்த நிமிடத்துல இளமையான நாடு கிடையாது. இந்தியாவுடைய 60% இளைஞர்களாக இருக்காங்க. 40 வயதுக்கு கீழே இருக்கிறவங்கள இளைஞர்கள் சொல்றோம். நீங்க எல்லாம் 24 வயதுக்கு உட்பட்ட நபர்களாக இருக்கீங்க.
You are so young, you are so strong. அப்படி இருக்கும் பொழுது நீ கனவு கண்டா அது நிறைவேறும். அது நிறைவேறாம போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி எடுத்துட்டோம்னா what does D stand for? என்னை பொறுத்த வரைக்கும் 3 விஷயங்கள் ஒரு கனவுல டிக்கு வரும். ஃபர்ஸ்ட் ஒன் டேரிங் அப்படிம்போம். DARING, dare அப்படின்னா தைரியம்னு அர்த்தம். How dare you அப்படின்னு கேட்போம். என்ன தைரியம் இருந்தா என்கிட்ட இது கேட்பேன் அப்படின்னு. DARING, daring, துணிச்சல். அசாத்தியமான துணிச்சல் வேணும் கனவுகள் வைக்கிறதுக்கு. சாதாரணமான ஆட்களுக்கு கனவுகள் கிடையாது, ஆசைகள் மட்டும்தான். அந்த ஆசைகள் எல்லாம் அழகான சோப்பு கொப்பளங்கள் மாதிரி வண்ண வண்ணமா வருமே தவிர within a fraction of a second they will burst. ஆனா கனவு அப்படிங்கிறது கல்லால் ஆனது, செதுக்கணும். அப்படி வந்தா சாதாரண சோப்பு கொப்பளம் அல்ல அது. They are not soap bubbles. அப்போ கனவு காண்றவனுக்கு தைரியம் வேணும், துணிச்சல் வேணும். எல்லார் முன்னாலையும் நின்று பார்த்து அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ அதை சொல்றதுக்கு தைரியம் வேணும். எல்லாரும் போன பாதையாக இருக்கலாம், எல்லாரும் இன்ஜினியர்ஸ் அந்த பாதையில போகலாம். இல்லம்மா, I would like to become a sound engineer. Sound இன்ஜினியர்னா அம்மாக்கும் அப்பாவுக்கும் அது புரியாததாக இருக்கலாம். இல்லம்மா அதுக்கு பெரிய ஒரு ஸ்கோப் இருக்குமா, எங்க இருக்கு, எங்க போய் படிக்கணும், நான் எங்க காலத்துல எல்லாம் மும்பை தான் போயாகணும், வழி கிடையாது, இப்ப சென்னையே இருக்கலாம், அட்வான்ஸ் ஸ்டடிக்கு அப்ராட் போகலாம். இதெல்லாம் அழாம, அடம்பிடிக்காம, சாப்பிட மாட்டேன்னு கத்தாம, வீட்டுல உங்க ரூம்குள்ள போய் கதவை தாழ் போட்டுக்கிட்டு 2 நாளைக்கு வெளியில வர மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பண்ணாம, ஒவ்வொரு தடவை அப்பா கேட்கும் போதும் ஒவ்வொரு தடவை அம்மா கேட்கும் போதும் அவங்க கையை பிடிச்சு உட்கார வச்சு அவங்க கண்ணை பார்த்து ஒவ்வொரு முறையும் உன் கனவை தெளிவாக சொல்ல தைரியம் வேணும். அதுக்கு முதுகெலும்பு வேணும். அதனால தான் சொல்றேன், நீ கிரிக்கெட் விளையாடணும்னு சொல்லணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல மிகப்பெரிய சர்ஜன் ஆகணும்னு நினைச்சாலும் சரி, இஸ்ரோல விஞ்ஞானி ஆகணும்னு நினைச்சாலும் சரி, பெரிய வேளாண் புரட்சி கொண்டு வரணும்னு சொன்னாலும் சரி, இந்த நிமிடம் விதை போட்டுட்ட அப்படின்னா அது உன்னுடைய கனவு, உன்னுடைய குழந்தை. அப்பா அம்மா கூட குழந்தையை பெத்து வளர்த்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது அம்மாவுக்கு 10 மாசம் தான் அது. ஆனா ஒரு கனவை தூக்கணும் அப்படின்னா ஆயுள் முழுவதும் தூக்கணும். 10 தடவை நம்ம கீழே விழுவோம், 10 தடவை நாம கீழே விழுந்தாலும் விழலாமே தவிர நம்ம தூக்கிட்டு வரக்கூடிய அந்த கனவு கீழே விழக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு தைரியம் வேணும். அப்போ உண்மையான முதுகெலும்பு இருந்தா மட்டும்தான் கனவுகளை தூக்கி நடக்க முடியும். You have to have a backbone made of iron and steel. அப்ப என்ன பொறுத்த வரைக்கும் ட்ரீம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா D stands for daring, துணிச்சல் வேணும். அடுத்தது என்ன தெரியுமா? அதே டில ரெண்டாவது குணம் டிசிப்ளின். ஒழுங்கு இல்லாமல் கனவுகள் நிறைவேறாது, கனவுகள் சிதைந்து போகும். அதுக்கு என்ன ஒழுக்கம் தேவையோ அந்த ஒழுக்கம் வேணும்.
சச்சின் ஆஹா ஆஹா, விராட் கோலி ஆஹா ஆஹா எல்லாம் சொல்லலாம். நீயும் நானும் வீட்டில் உட்காந்துட்டு அந்த டிவி முன்னால ஏதோ கையில் இருக்கிற பாப்கார்னையோ அம்மா பண்ணி கொடுத்த பஜ்ஜியோ சாப்பிட்டுட்டு அழகா கமெண்ட் அடிச்சுட்டு உட்காந்துருப்போம். ஆனா அந்த களத்துல போய் நிக்கணும் அப்படின்னா அதற்கான டிசிப்ளின் வேணும். ஒரு 12 வருஷத்துக்கு முன்னால விராட் கோலி உருவம் எப்படி இருந்தது, இப்போ விராட் கோலி எப்படி இருக்காருன்னு பார். விராட் கோலியோட இன்டர்வியூ கிடைச்சதுன்னா அதை தயவு செஞ்சு போய் எடுத்துப்பார். விராட் கோலி அப்ப பார்த்தா ரொம்ப சப்பியான ஒரு குழந்தை மாதிரி இருந்த காலங்கள் உண்டு. இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா he is a machine, run making machine. மீண்டும் மீண்டும் எத்தனை ஓட்டங்கள் வேண்டுமோ அத்தனை ஓட்டங்களையும் கொண்டு வரக்கூடிய ஒரு மெஷின் மாதிரி உடம்ப மாத்தி வச்சிருக்காரு. அப்ப என்ன பண்றீங்க? எல்லாரும் கத்தலாம், அத்தனை பேரும் கூட இருந்து கத்தலாம். அத்தனை பேருக்கு நடுவுல யார் கத்துறதும் காதுல விழாம ஒரு கேட்ச்னா ஒரு கேட்ச், ஒரு பால்னா ஒரு பால், 100 இல்ல மனசுல இருக்கும். அடுத்த பந்தை எப்படி அடிக்கணும்னு மனசுல இருக்கும். அப்ப என்ன வேணும்? டிசிப்ளின். ஏதாவது ஒரு ஒழுக்கத்துக்குள்ள வரல நாம அப்படின்னா, சட்டத்திட்டத்துக்குள்ள நாம வரல அப்படின்னா முடியாது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் சூரியன் கிழக்குல தான் உதிக்கணுங்கிற நியதிப்படி அப்படிதான் உதிக்கும். எறும்புகள் இப்படிதான் போகும் அப்படின்னா இப்படிதான் போகும். பூ இப்படிதான் பூக்கும்னா இப்படிதான் பூக்கும். நீ என்ன முயற்சி பண்ணாலும் வேப்பம்பூல மல்லிப்பூவையோடைய வாசனையோ மல்லிப்பூல ரோஜா பூனுடைய நிறத்தையோ உன்னால கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வந்தாலும் செயற்கையாக இருக்குமே தவிர இயற்கையாக அடுத்தது வராது. அப்ப ஏதாவது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள நீ வரணும். அது காலையில எழுந்திருக்கிற கட்டுப்பாடாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பன் சொல்றதை கேட்கிற கட்டுப்பாடாக இருந்தாலும் சரி, உன்னுடைய சுய ஆசைகளை நகர்த்திட்டு என் கனவை நோக்கி நான் போறேன், அதை நோக்கி நான் போகும்போது இடையில என்ன வந்தாலும் நான் இதை என்னை விட்டு கொடுக்க மாட்டேன். ஸோ டேரிங், டிசிப்ளின், அசைக்க முடியாத உறுதி, டிட்டர்மினேஷன். என்னை பொறுத்த வரைக்கும் கனவு இந்த டி இந்த மூணு அஸ்திவாரத்துல தான் இருக்கு, இல்லைன்னா ஆட்டம் கண்டுரும். அதனால தான் நான் சொன்னேன், எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர். நினைச்சவங்க நினைச்ச மாதிரியே சாதிப்பாங்க. ப்ரொவைடட் எண்ணியர் திண்ணியராக பெறின். திண்மைனா உறுதின்னு அர்த்தம். வள்ளுவர் என்னைக்கோ சொன்னது இந்த தேதிக்கு பொருத்தமாக இருக்கு. அப்ப இந்த மூணு உங்ககிட்ட இருக்கான்னு தேடிப்பார். யார் கேட்டாலும், மேம் நான் கண்டிப்பா ஹிஸ்டரி மேஜர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் மேம், பிஏ ஹிஸ்டரியா அப்படிம்பாங்க. இல்ல ஹிஸ்டரி மேஜர் பண்றேன், மாஸ்டர்ஸும் பண்றேன், அதற்கப்புறம் I am getting into civil சர்வீஸ்க்குள்ள நான் போறேன். நாட்டினுடைய வரலாறு, உலக வரலாறு கண்டிப்பா எனக்கு தெரியணும். தெரிஞ்சா மட்டும்தான் என்னால சொசைட்டியை பத்தி புரிஞ்சுக்க முடியும். இல்ல நான் சோசியாலஜி பண்றேன், மறுபடியும் சோசியாலஜி பண்ண போறேன், எம்ஏ சோசியாலஜி பண்றேன், அதுக்கப்புறம் மேல போறேன். கேட்கறவங்க என்ன கேட்பாங்க, என்ன இன்ஜினியரிங்கா? இல்ல. மெடிசன் பண்றியாப்பா? இல்ல. லாவா? இல்ல. காமர்ஸா? இல்ல. என்ன பண்றீங்க? நான் பிஏ சோசியாலஜி பண்றேன். சோசியாலஜியா? நிறைய மார்க் வாங்கியிருக்கேன். இல்லையே, நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரா, என்ன படிச்சும் ஐஏஎஸ்க்கு போகலாம். ஆனா எனக்கு சமுதாயத்தை பத்தி படிக்கணும்னு தோணுச்சு, அதனால எடுத்தேன். நம்ம படிப்பை பத்தி யாரும் எடை போட முடியாது. அந்த எடை போட வேண்டியது நீதான்.